அனைவருக்கும் வணக்கம். Nandhi TV YouTube channel வாயிலாக இன்று நாம் தரிசித்து கொண்டிருக்கும் ஆலயம் புளியரை தட்சிணாமூர்த்தி ஆலயம். இந்த கோவில் வந்து தட்சிணாமூர்த்தி இந்த குரு பகவானுக்கு உண்டான மிக ஸ்பெஷலான ஆலயம். இது தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டையிலேருந்து நாலரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது ஒரு மலைக்கு மேலே இருக்குது.
साक्ष्याणाम्याः भैरवी
இந்த கோவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கோவில் இப்போ தட்சிணாமூர்த்திக்கு தீபாராதனை ஆகுது.
भैरवी नाम्न्याः श्रीकाणकदर महाराशिजनस्य अस्माकं सह कुटुम्बानां क्षेमारोग्यसिद्ध्यर्थं सम्पूर्ण अभिवृद्ध्यर्थं दक्षिणामूर्ति
இந்த கோவில் என்னென்னா தட்சிணாமூர்த்தி அதே லைனில் நேர்கோட்டில் நந்தி, அதே நேர்கோட்டில் சுயம்பு சிவன், இது மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம். சிவனோட அனுகிரகம், நந்தியினுடைய அனுகிரகம், குரு பகவானோட அனுகிரகம் ஒரே நேர்கோட்டில். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குருவோட பார்வை எவ்வளோ விசேஷம்னு நமக்கு தெரியும். இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு ரெகுலராக வந்து பார்த்துட்டு போகிறவங்க இருக்காங்க. இது ஒரு பரிகாரத்தலம். திருமண தடை, இல்லை இந்த படிப்புக்கு உண்ட தடைகள் இருக்குது, இல்லை குடும்பங்களில் பிரச்சனை இருக்குது, அதில் குரு வந்து நமக்கு சரியான இடத்துல இல்லை, இது அது குரு ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ முக்கியங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அப்பேற்பட்ட அந்த நி நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு, அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இங்கே வந்து ரெகுலராக இங்கே வந்து பண்ணுறாங்க. இங்கே வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல கூட்டம் வருது. நீங்கள் எல்லாரும் இதுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, க கல்யாண தடை இருக்கிறவங்க எல்லாருக்கும் இங்கே கண்கூடாக நடக்குது. எல்லாமே கண்கூடாக நடக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் எல்லாரும் ஒரு வாட்டி யாராவது தென்காசி அந்த பக்கம் போகிறீங்கன்னாலோ, இல்லை இந்த கோவிலுக்கு போகணுன்னே நீங்கள் போகலாம். குற்றாலத்துக்கு போகிறவங்க அங்கேருந்து அழகாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப.